பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மார்ச் மாதத்தினுடைய முதலாவது வாரத்தில் இலங்கை முஸ்லிம் சமூகம் இரண்டு விதமான கருத்து ரீதியான சவால்களை எதிர்கொள்கின்றது. முதலாவது, கல்முனை பிரதேசத்திலே ஒரு தீவிரவாத பயங்கரவாத ஆயுத குழு ஒன்றினுடைய செயல்பாடுகள் தொடர்பாக இலங்கையினுடைய அமைச்சரவையின் ஊடக பேச்சாளர் நலிந்த அவர்கள், டாக்டர் நலிந்த அவர்கள் ஒரு ஊடக அறிக்கை ஒன்றை விடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அது சிங்கள பத்திரிகைகள் ஊடாக மிகவும் விரிவாக தீவிரவாத செயல்பாடுகள் மையப்படுத்தி டாக்டர் ரயீஸ் என்கின்ற ஒருவருடைய தலைமையிலே இவ்வாறான அமைப்பு செயல்படுவதாகவும் அவர்கள் தமக்கென பிரத்யேகமான சட்டத்திட்டங்களை ஒழுங்கமைத்திருப்பதாகவும் இலங்கை நாட்டினுடைய சட்டத்திற்கு எதிராக தாங்கள் செயல்பட போவதாகவும் அந்த தீவிரவாத குழு குறித்து அந்த அந்த தகவல்கள் பகிரப்பட்டிருந்தன. அதே சந்தர்ப்பத்திலே யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எவ்விதமான அடிப்படைகளும் அற்ற ஒரு ஒரு விமர்சனம் ஒன்றை இலங்கையினுடைய அரசியல் சட்ட யாப்பிலே இருக்கின்ற முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டம் தொடர்பாக ஒரு சில கருத்துக்களை மிகவும் ஆக்ரோஷமாக முன்வைத்திருந்தார். இந்த இரண்டு கருத்துக்களையும் இலங்கை முஸ்லிம் சமூகம் எவ்வாறு எதிர்நோக்கியது என்பதை நாங்கள் சற்று ஆழமாக நோக்குவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். இலங்கை முஸ்லிம் சமூகம் இந்த இரண்டு கருத்துக்களையும் பார்த்த பொழுது அவர்களிடத்திலிருந்து எழுகின்ற எதிர்வினையாற்றல்கள், சமூக ரீதியான எதிர்வினையாற்றல்களை பார்க்கின்ற பொழுது ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு ஒரு கையாலாகாத தன் தனத்தை வெளிப்படுத்துகின்ற விதமாகத்தான் அந்த அணுகுமுறைகள் இருந்திருக்கின்றன. முதலாவது அணுகுமுறை, தீவிரவாத குழு தொடர்பான கருத்து வந்த பொழுது அந்த அந்த கருத்துக்கு எதிராக முஸ்லிம் சமூகம் வாய் திறக்கவில்லை. அது வெளிநாட்டு சக்திகளுடைய சதியாக இருக்க முடியும் என்ற அளவோடு அந்த அந்த கருத்தை நிறுத்தி கொண்டது. உண்மையில் அந்த கருத்தை நோக்கி நாங்கள் ஒரு ஒரு ஆழமான செயல்பாட்டை, ஆழமான சமூக செயல்பாட்டை நாங்கள் முன்னெடுத்திருக்க வேண்டும். ஆனால் அதை நாங்கள் செய்யவில்லை. நாங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்றால், அது யாரோ ஒருவர் கூறிய ஒரு கருத்து, ஏற்கனவே இலங்கையிலே தீவிரவாத அமைப்புகள் தொடர்பாக கருத்துகள் பகிரப்பட்டிருக்கின்றன, இப்போது நாங்களும் அந்த விடயத்திலே ஒரு கருத்தை பதிவு செய்ய போய் அது எங்களுக்கு ஒரு பிரச்சனையாக அமைந்துவிடும் என்ற அடிப்படையில் அந்த கருத்தை கண்டும் காணாதவர்களாக இலங்கை முஸ்லிம் சமூகம் நகர்ந்து செல்வதை பார்க்கின்றோம். அடுத்த பக்கத்திலே எம்எம்டிஏ தொடர்பான கருத்துக்கள் வந்த பொழுது ஷரியா சட்டத்திலே கைவைத்து விடுவதற்கு உங்களுக்கு எப்படி அனுமதி இருக்கின்றது, முஸ்லிம் சமூகத்தினுடைய சட்டம் தொடர்பாக பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கின்றது என்றெல்லாம் பலரும் ஜமியத்துல் உலமா உட்பட டாக்டர் அர்ஜுனாவுக்கு எதிராக களத்தில் இறங்கி கருத்துக்களை பகிர்வதை பார்க்கின்றோம். அதில் ஒரு கீழ்த்தரமான விடயம் என்னவென்றால், ஒரு சில முஸ்லிம் பெண் சட்டத்தரணிகள் இந்த எம்எம்டிஏ சட்டமானது அல் குர்ஆனில் இருந்து பெறப்பட்ட ஒரு சட்டம், அது அல் குர்ஆனிய சட்டம். எனவே அதிலே கை வைப்பதற்கு அர்ஜுனாவுக்கு எப்படி உரிமை இருக்கின்றது என்ற தோ என்ற தோரணையிலே அவர்கள் கதைக்கு முற்படுகின்றார்கள். இது மிகவும் ஒரு கீழ்த்தரமான விடயம் தானே. ஷரியா சட்டத்தை இதைவிட கொச்சைப்படுத்துவதற்கு முஸ்லிம் பெண்கள் எங்கும் முன்வந்திருக்க மாட்டார்கள் என்று நான் கருதுகின்றேன். ஷரியா சட்டத்தை கொச்சைப்படுத்துகின்ற விதமாகத்தான் அவர்களுடைய கருத்துக்கள் அமைந்திருக்கின்றன. உண்மையில் ஒரு அறிவுபூர்வமாக சிந்திக்கின்ற சமூகமாக இருந்திருந்தால் இந்த இரண்டு நிலைகளிலும் முஸ்லிம் சமூகம் மிகவும் கூடுதலான கவனத்தை எந்த திசையை நோக்கி செலுத்தியிருக்கும்? அது நிச்சயமாக முஸ்லிம் சமூகத்தை தீவிரவாத சமூகமாக அடையாளப்படுத்துவதற்கு எடுக்கப்பட்ட அந்த முயற்சி குறித்துத்தான் அந்த சமூகத்தினுடைய பெரும்பான்மையான செயல்பாடுகள் இருந்திருக்கும். ஆனால் அவர்கள் அது தொடர்பாக வாய் திறப்பதற்கு பயப்படுகின்றார்கள், அச்சப்படுகின்றார்கள். உண்மையில் ஊடக அமைச்சர் ஒரு கருத்தை வெளியிட்டால், ஊடக அமைச்சரை அல்லது சாரி அமைச்சரவை பேச்சாளர் வெறுமனே கருத்துக்களை மாத்திரம் முன்வைப்பதற்கான ஒருவர் அல்லவே, அவர் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் தொடர்பாகவும் கருத்துக்களை முன்வைக்க கடமைப்பட்டிருக்கின்றவர். ஒரு அரசாங்கத்தை தேர்வு செய்து மக்கள் ஆட்சி அதிகாரத்தை வழங்கியிருப்பதனுடைய நோக்கம் அந்த அரசாங்கம் செயல்பாடுகளை மேற்கொள்வதற்கு. அவர்கள் வெறுமனே வந்து ஒரு கருத்தை சொல்லிவிட்டு போவதற்காக அரசாங்கத்தை யாரும் நியமிப்பதில்லை, தேர்வு செய்வதில்லை. எனவே முஸ்லிம் தீவிரவாத குழு தொடர்பாக உங்களுக்கு ஒரு தகவல் வந்திருந்தால் அந்த தீவிரவாத குழு தொடர்பாக உங்களுடைய நடவடிக்கை என்ன, நீங்கள் என்ன விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றீர்கள், அல்லது என்ன அடிப்படையில் அந்த கருத்தை உறுதி செய்கின்றீர்கள், என்ன அடிப்படையில் முஸ்லிம் தீவிரவாத குழு கல்முனை பிரதேசம் போன்ற என்ற தகவல்களை அந்த விடயத்தில் எவ்வாறு இணைத்திருக்கின்றீர்கள் என்பது தொடர்பாக அரசாங்கம் மிகவும் தெளிவான ஒரு கருத்தை, நிலைப்பாட்டை, நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்க வேண்டும். ஆனால் அரசாங்கம் அதற்கு அந்த கருத்து சொன்னதோடு அவர்கள் நிறுத்திவிட்டார்கள். இன்று வரை அந்த இயக்கத்தோடு தொடர்புடைய எவரும் கைது செய்யப்படவில்லை, அல்லது அந்த இயக்கத்தோடு தொடர்புடையவர்கள் தொடர்பாக எந்த விதமான விசாரணைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. இது ஒரு அரசாங்கத்தின் பொறுப்பற்ற தன்மையை காட்டுகின்றது. ஏனென்றால் ஏற்கனவே ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்கின்ற பொழுது இவ்வாறான பல அமைப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் எந்தவிதமான நடவடிக்கையும் அந்த தீவிரவாத குழுக்களின் மீதாக எடுக்கவில்லை. தீவிரவாத குழுக்கள் இருப்பதாக நீங்கள் கருத்து சொன்னால் அந்த தீவிரவாத குழுக்களுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுப்பதையும் முஸ்லிம் சமூகம் எதிர்பார்க்கின்றது. ஏனென்றால் முஸ்லிம் சமூகம் இன்னும் ஒரு பலியை தன் மீது சுமத்திக் கொள்வதற்கு தயாராக இல்லை. ஏனென்றால் அரசியல் இலாபங்களுக்காக பல்வேறு சர்வதேச சக்திகளும் உள்நாட்டு சக்திகளும் இணைந்து இவ்வாறான தீவிரவாத குழுக்களை இயக்கி அந்த குழுக்களினுடைய பழியை ஒரு ஒரு சமூகத்தின் மீது திணித்து அந்த சமூகத்தை எந்த அளவுக்கு ஒடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒடுக்குகின்ற ஒரு ஒரு மோசமான செயல்பாட்டை இலங்கையிலே பல பத்து வருடங்களாக இலங்கை அரசாங்கமும் சர்வதேச சமூகமும் சர்வதேச சக்திகளும் உள்நாட்டு சக்திகளும் இணைந்து செயல்படுத்தி இருக்கின்றார்கள். அதனுடைய விளைவை நாங்கள் கடந்த ஐம்பது வருடமாக நாங்கள் அனுபவித்து வருகின்றோம். எனவே இது தொடர்ந்தும் இடம்பெற முடியாது, தொடர்ந்தும் அனுமதிக்கப்பட முடியாத ஒரு விடயம். எனவே அரசாங்கம் உடனடியாக அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் முஸ்லிம் சமூகத்தினுடைய குரலாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அதை விடுத்துவிட்டு ஏற்கனவே இன்னும் ஒரு சர்வதேச சக்திகளின் <clears throat> நிகழ்ச்சி நிரலில் செயல்படுகின்ற நடவடிக்கைகள் தொடர்பாகவும் கருத்துக்களை முன்வைக்க கடமைப்பட்டிருக்கின்றவர். ஒரு அரசாங்கத்தை தேர்வு செய்து மக்கள் ஆட்சி அதிகாரத்தை வழங்கியிருப்பதனுடைய நோக்கம் அந்த அரசாங்கம் செயல்பாடுகளை மேற்கொள்வதற்கு, அவர்கள் வெறுமனே வந்து ஒரு கருத்தை சொல்லிவிட்டு போவதற்காக அரசாங்கத்தை யாரும் நியமிப்பதில்லை, தேர்வு செய்வதில்லை. எனவே முஸ்லிம் தீவிரவாத குழு தொடர்பாக உங்களுக்கு ஒரு தகவல் வந்திருந்தால் அந்த தீவிரவாத குழு தொடர்பாக உங்களுடைய நடவடிக்கை என்ன, நீங்கள் என்ன விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றீர்கள், அல்லது என்ன அடிப்படையில் அந்த கருத்தை உறுதி செய்கின்றீர்கள், என்ன அடிப்படையில் முஸ்லிம் தீவிரவாத குழு கல்முனை பிரதேசம் போன்ற என்ற தகவல்களை அந்த விடயத்தில் எவ்வாறு இணைத்திருக்கின்றீர்கள் என்பது தொடர்பாக அரசாங்கம் மிகவும் தெளிவான ஒரு கருத்தை, நிலைப்பாட்டை, நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்க வேண்டும். ஆனால் அரசாங்கம் அதற்கு அந்த கருத்து சொன்னதோடு அவர்கள் நிறுத்திவிட்டார்கள். இன்று வரை அந்த இயக்கத்தோடு தொடர்புடைய எவரும் கைது செய்யப்படவில்லை, அல்லது அந்த இயக்கத்தோடு தொடர்புடையவர்கள் தொடர்பாக எந்த விதமான விசாரணைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. இது ஒரு அரசாங்கத்தின் பொறுப்பற்ற தன்மையை காட்டுகின்றது. ஏனென்றால் ஏற்கனவே ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்கின்ற பொழுது இவ்வாறான பல அமைப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் எந்தவிதமான நடவடிக்கையும் அந்த தீவிரவாத குழுக்களின் மீதாக எடுக்கவில்லை. தீவிரவாத குழுக்கள் இருப்பதாக நீங்கள் கருத்து சொன்னால் அந்த தீவிரவாத குழுக்களுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுப்பதையும் முஸ்லிம் சமூகம் எதிர்பார்க்கின்றது. ஏனென்றால் முஸ்லிம் சமூகம் இன்னும் ஒரு பலியை தன் மீது சுமத்திக் கொள்வதற்கு தயாராக இல்லை. ஏனென்றால் அரசியல் இலாபங்களுக்காக பல்வேறு சர்வதேச சக்திகளும் உள்நாட்டு சக்திகளும் இணைந்து இவ்வாறான தீவிரவாத குழுக்களை இயக்கி அந்த குழுக்களினுடைய பழியை ஒரு ஒரு சமூகத்தின் மீது திணித்து அந்த சமூகத்தை எந்த அளவுக்கு ஒடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒடுக்குகின்ற ஒரு ஒரு மோசமான செயல்பாட்டை இலங்கையிலே பல பத்து வருடங்களாக இலங்கை அரசாங்கமும் சர்வதேச சமூகமும் சர்வதேச சக்திகளும் உள்நாட்டு சக்திகளும் இணைந்து செயல்படுத்தி இருக்கின்றார்கள். அதனுடைய விளைவை நாங்கள் கடந்த ஐம்பது வருடமாக நாங்கள் அனுபவித்து வருகின்றோம். எனவே இது தொடர்ந்தும் இடம்பெற முடியாது, தொடர்ந்தும் அனுமதிக்கப்பட முடியாத ஒரு விடயம். எனவே அரசாங்கம் உடனடியாக அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் முஸ்லிம் சமூகத்தினுடைய குரலாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அதை விடுத்துவிட்டு ஏற்கனவே இன்னும் ஒரு சர்வதேச சக்திகளின் <clears throat> நிகழ்ச்சி நிரலில் செயல்படுகின்ற அர்ஜுனா கூறிய அந்த கருத்துக்கு பின்னால் முஸ்லிம் சமூகம் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றது. இது ஒரு ஒரு மோசமான ஒரு பண்பு, ஒரு மோசமான சமூக எதிர்வினை ஆற்றல் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். அத்தோடு எம்எம்டிஏ தொடர்பாக கருத்துக்களை சொல்கின்றவர்கள், நாங்கள் பல சந்தர்ப்பங்களிலும் மிக பகிரங்கமாக சொல்லியிருக்கின்ற ஒரு விடயம், எம்எம்டிஏ சரியா சட்டம் அல்ல, அது இலங்கை அரசாங்கத்தினுடைய அல்லது இலங்கையினுடைய சட்ட யாப்பில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஒரு சட்டம் மூலமே தவிர அது ஷரியத் சட்டம் அல்ல. இதனை தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். பல உலமாக்களும் இதனை தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே முஸ்லிம் சமூகத்தை உசுப்பேத்துகின்ற, முஸ்லிம் சமூகத்தை மிகவும் பிழையாக தவறாக வழிநடத்துகின்ற ஒரு கூட்டம் தொடர்ந்தும் எம்எம்டிஏ சரியா சட்டம், அந்த சரியா சட்டத்துக்கு அர்ச்சுனா இழுக்கை ஏற்படுத்தி விட்டார் என்ற ஒரு ஒன்று தோரணையிலே அவர்கள் கதைக்கின்றார்கள். இவர்களுக்கு உண்மையிலே அல் குர்ஆன் தொடர்பாக, அல்லாஹ் தாலாவினுடைய வேதம் தொடர்பாக, ரசூலுல்லா தொடர்பாக, சீரா தொடர்பாக, சீரா எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்பட்டது என்பது தொடர்பான விளக்கங்கள் கிடையாது. அல்லாஹ் தாலாவினுடைய மார்க்கத்தை கொச்சைப்படுத்துவதற்கு இந்த உலகத்திலே எவருக்கும் முடியாது. அந்த அந்த சக்தி, அந்த திராணி, அந்த வல்லமை இந்த உலகத்தில் எவருக்கும் கிடையாது. அல்லாஹ் தாலாவுடைய மார்க்கத்தை பாதுகாக்கின்ற பொறுப்பை அல்லாஹ் தாலா தானே ஏற்றுக்கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் தாலா தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாப்பதும் தன்னுடைய மார்க்கத்தை கண்ணியப்படுத்துவதையும் அவனுடைய பொறுப்பாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே ஒரு அற்பத்தனமான ஒரு மனிதனால் அல்லாஹ் தாலாவினுடைய மார்க்கத்துக்கு எவ்வாறு இழிவை, எவ்வாறு ஒரு அகௌரவத்தை ஏற்படுத்த முடியும்? அது முடியாத ஒரு காரியம். நாங்கள் தான், முஸ்லிம் சமூகம் தான் அல்லாஹ் தாலாவினுடைய மார்க்கத்தை வைத்து பிழைப்பு நடத்துவதற்காக அல்லாஹ் தாலாவுடைய மார்க்கத்தை திரிவுபடுத்தி மிகவும் போலியாக அல்லாஹ் தாலாவுடைய மார்க்கத்தை வியாக்கியானம் செய்து கொண்டிருக்கின்றோம். அது மிகவும் தவறானது. மார்க்கத்தை சொற்ப விலைக்கு விற்பனை செய்கின்ற ஒரு கீழ்த்தரமான நடவடிக்கையை முஸ்லிம் சமூகம் கைவிட வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே மிகவும் பகிரங்கமாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அத்தோடு இப்போது ஏற்பட்டிருக்கின்ற இந்த இரண்டு கருத்து நிலைகளையும் எதிர்கொள்வதற்கு முஸ்லிம் சமூகம் எப்போதும் அறிவுபூர்வமாக சிந்திக்க வேண்டும். மிகவும் காத்திரமான எதிர் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். டாக்டர் ரைஸ் அவர்கள் ஒரு தன்னுடைய ஒரு தன்னிலை விளக்கத்தினூடாக தனக்கும் இதற்கும் விதமான தொடர்புகளும் இல்லை என்று மாத்திரம் கூறியிருக்கின்றார். அது அவருக்கு அவரால் அந்த அளவுக்குத்தான் அந்த அந்த கருத்தை பதிவு செய்ய முடியும். அதற்கு அதனையும் தாண்டி அவரால் அந்த கருத்தை பதிவு செய்ய முடியாது. ஆனால் ஒரு சமூகமாக எங்கள் எல்லோரும் மீதும் இருக்கின்ற பெரிய பொறுப்பு, எங்களின் மீது திணிக்கப்படுகின்ற அந்த தீவிரவாத முத்திரையை அழிப்பதற்கு அல்லது அந்த தீவிரவாத முத்திரை மிகவும் தவறானது, அரசியல் நோக்கம் கொண்டது என்பதை வெளிப்படுத்துவதற்கு நாங்கள் ஒருபோதும் பின்னிற்க கூடாது. இதற்காக ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் தன்னுடைய சமூக எதிர்வினை ஆற்றலை அமைச்சரவை பேச்சாளரினுடைய அந்த கருத்துக்கு எதிராகவும் சிங்கள ஊடகங்களிலே வெளிப்பட்டிருக்கின்ற அந்த செய்திகளுக்கூடாகவும் முஸ்லிம் சமூகத்தின் மீது தீவிரவாத முத்திரை குத்த முற்படுகின்ற சக்திகளுக்கு எதிராக ஒரு கடுமையான சமூக எதிர்வினை ஆற்றலை நாங்கள் எல்லோரும் மேற்கொள்ள வேண்டும் என்ற அந்த கருத்தை இந்த பதிவினூடாக முன்வைத்து விடைபெறுகின்றேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இணைய வெளிகளில் இமயமாய் நிமிர்ந்து நிற்கும் உங்கள் R TV Tamil.
R T V Tamil.